வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to My Kathambam. அனைவருக்கும் வணக்கம். வேலூர் ரயில் நீட்டிப்பு. இனி தினமும் சென்னை பீச் to திருவண்ணாமலை ஈஸியாக செல்லலாம். Happy news! Chennai Tiruvannamalai மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தினசரி சென்னை கடற்கரையிலிருந்து வேலூர் கன்டோன்மெண்ட் வரை இயக்கப்படும் ரயில்கள் இனி திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அத்துடன் மேலும் சில ரயில்களின் சேவைகளும் நீட்டிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தற்போது இந்த ரயில் சேவை இனி வரும் நாட்களில் நிரந்தரமாக நீட்டிக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அதாவது தினமும் சென்னை கடற்கரையிலிருந்து மாலை 6 மணிக்கு வண்டி எண் 06033 எனும் பேசஞ்சர் ரயில் வேலூர் கன்டோன்மெண்ட் வரை இயக்கப்படும். வரும் மே மாதம் 2ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் வேலூர் கன்டோன்மெண்ட்டுடன் நிற்காமல் பெண்ணாத்தூர், கண்ணமங்கலம், ஒன்னுபுரம், சேதாரம்பட்டு, ஆரணி ரோடு, மதிமங்கலம், போலூர் என திருவண்ணாமலை வரை இரவு 12:05க்கு சென்று சேரும். அதேபோல் மே மாதம் 3ஆம் தேதியிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து விடியற்காலை 4 மணிக்கு வண்டி எண் 06033 எனும் பேசஞ்சர் ரயில் புறப்பட்டு காலை 9:50 மணிக்கு சென்னை கடற்கரை வந்து சேரும். இந்த ரயில் சேவை அடுத்த மாதம் 3ஆம் தேதி முதல் இயக்கப்படும். ரயிலில் பயணம் செய்ய விரும்புபவர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.